அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் குறித்து பரிந்துரைக்க தமிழக அரசு குழு அமைத்திருப்பது ஏமாற்று வேலை என அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். குழு அமைக்கும் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு நேரடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு எத்தகைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தலாம் என்பது குறித்து பரிந்துரைப்பதற்காக இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று உறுப்பினர்களை கொண்ட குழுவை அமைத்து அரசு ஆணையிட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தாமல் தவிர்ப்பதற்கான ஏமாற்று வேலைதான் இக்குழு என்பதில் ஐயமில்லை. நடுவண் அரசுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலே புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தின்படி அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் கிடைக்காது என்பதால் அந்த முறையை மாற்றிவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கடந்த இருபது ஆண்டுகளாக அரசு ஊழியர்கள் போராடி வருகின்றனர். ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வரும் அரசுகள் ஏதேனும் ஒரு காரணத்தை கூறி அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தாமல் மறுப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். நடுவண் அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்பட்டு வரும் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற முழக்கங்களும் போராட்ட எச்சரிக்கைகளும் அதிகரித்து வருகின்றன. அவற்றிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் ஏமாற்றுவதற்காகவும் தான் இப்படி ஒரு வல்லுநர் குழுவை திராவிட மாடல் அரசு அமைத்திருக்கிறது. இன்றைய நிலையில் இந்தியாவில் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், இமாச்சல பிரதேசம் ஆகிய ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த மாநிலங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டை விட மிகவும் மோசமான நிதிநிலை கொண்ட மாநிலங்கள்தான். அதேபோல் நடுவண் அரசும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு நினைத்தால் நடப்பு மாதத்திலிருந்தே பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த முடியும். ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த அரசுக்கு மனம்தான் இல்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிந்துரைப்பதற்காக குழு அமைக்கிறோம் என்று காலம் கடத்துவது தமிழக அரசுக்கு புதிதல்ல. கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாகவே இத்தகைய நாடகத்தை தமிழக ஆட்சியாளர்கள் தொடர்ந்து அரங்கேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டுகளில் தீவிரமடைந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருந்ததை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிந்துரைக்க இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரியில் ஆட்சிப்பணி அதிகாரி சாந்தா ஷீலா நாயர் தலைமையில் குழு ஒன்றை அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அமைத்தார். இரண்டாயிரத்து பதினாறு தேர்தல் முடிந்து ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்து காலமாகும் வரை அந்த குழு அதன் பணியை தொடங்கவில்லை. அதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மூத்த ஆட்சிப்பணி அதிகாரி டி எஸ் ஸ்ரீதர் தலைமையில் மீண்டும் ஒரு வல்லுநர் குழு இதே காரணத்திற்காக அமைக்கப்பட்டது. அந்த குழு அதன் அறிக்கையை இருபத்தேழு பதினொன்று இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் தாக்கல் செய்தது. ஆனால் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதனால் பழைய ஓய்வூதிய திட்டம் கனவாகவே தொடர்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த மு க ஸ்டாலின் கடந்த நான்கு ஆண்டுகளை கடத்திவிட்டு இப்போது குழு அமைக்கும் பழைய நாடகத்தையே தூசி தட்டி அரங்கேற்றியுள்ளார். தமிழக அரசால் அமைக்கப்பட்டிருக்கும் குழு தமிழ்நாட்டில் எத்தகைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தலாம் என்பது குறித்த அதன் அறிக்கையை தாக்கல் செய்ய ஒன்பது மாதம் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த ஒன்பது மாத காலக்கெடு முடிவடையும் நிலையில் அதற்கான கெடு மேலும் மூன்று மாதங்களாகவோ ஆறு மாதங்களாகவோ நீட்டிக்கப்படும். அதற்குள்ளாக திமுக அரசின் பதவி காலமும் நிறைவடைந்துவிடும். அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கடந்த காலங்களைப் போல ஏமாற்றம்தான் மிஞ்சும். பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பரிந்துரைப்பதற்காக குழு அமைப்பதெல்லாம் ஏமாற்று வேலைதான். எனவே குழு அமைக்கும் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு நேரடியாக செயல்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏற்கனவே அறிவித்ததைப் போன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் திமுகவை எதிர்க்கட்சியாக்குவர் என்பது உறுதி என அன்புமணி தெரிவித்துள்ளார்.